ஐயா.
இல்லை பெரியவரே, எல்லா பொருளும் போடலாமா அந்த டைமு?
ஐயா, அந்த துவரம் பருப்பு தவிர மற்றது போட்டுடலாங்க.
தோறுமாறு பணமா?
ஆமாம்.
சரி, ரைட், ஓகே. ரேக ரேக வை, ரேக வை, நல்லா வையா. ஒரு ரேக வைக்கிறதுக்கு தெரியாதா? எத்தனை டைம் வைக்கிறீங்க? வை.
வைக்க வைக்கிறேன்.
ஆ,
ஆ, வந்துருச்சு.
இந்தாங்க. சரி, மைதாவா ரவையா?
ஐயா, காசு இல்லாம தான் துவரம் பருப்பே வேண்டான்னு சொன்னேன். இதெல்லாம் வேண்டாங்கய்யா.
இங்க பாரியா, மைதா இல்ல ரவை ஏதோ ஒன்று வாங்கிதான் ஆகணும், புரியுதா? மற்றது கூட வேணாட்டி பரவாயில்ல, மைதா ரவை ஏதோ ஒன்று வாங்கிட்டு போ.
என்னங்கய்யா மாசம் மாசம் உங்களோட இதே சீரழிவா போச்சேங்கய்யா.
யோ, என்னமோ நான் என் பாக்கெட்ல போட்டு எடுத்துட்டு போற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற. இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்கயா, கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், வாங்கிட்டு போ.
ஆனா அதிகாரிகளுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அப்புறம்.
யோ, நான் என்ன கள்ளத்தனமாவா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன், திருட்டுத்தனமாவா? இங்க பாரு, உன் கண்ணு முன்னாடி தானே வச்சிருக்கிறேன், எல்லாத்து முன்னாடி தான் வச்சிருக்கேன்.
ஆமா,
அதிகாரிகளுக்கு தெரியாம நடக்குமா?
ம்.
நடக்குமாயா?
மலிவு விலைக்கு பொருட்கள் கிடைக்கும் தான் நியாய விலை கடைக்கு வர்றோம். ஆனா இங்க வந்து பார்த்தா ஏழைகள்ட்ட இருந்து லாபத்தை எடுக்க பாக்குறீங்களே ஐயா.
ஏழையின் கூரையில் ஏற்றிய தீக்கனல் வான்வரை ஏறுதடா, வான்வரை ஏறுதடா.